5 lakh 5 lakh
சொல்லுங்களேன், சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம்.
5 lakh subscriber.
அதை செலிப்ரேட் பண்ற விதமா நம்ம வந்து ரொம்ப கிராண்டாலாம் கொண்டாடல, சின்னதாக ஒரு அரை கிலோ கேக்கை வாங்கி நம்ம வந்து நம்ம ஃபேமிலியோட வந்து கட் பண்ண போறோம். என்ன பிரீதா? நம்ம வந்து
ஊதக்கூடாது.
அம்மா சொல்ற போகுது. நம்ம வந்து கேக் வந்து கட் பண்ணிடலாம்.
கை தட்டு, கிளாப் பண்ணு.
ஊற போறான் தம்பி.
ஏ happy birthday to
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷமான vlog. அப்படி என்ன vlog அப்படின்னா நம்ம சேனலில் வந்து
5 lakh 5 lakh
சொல்லுங்களேன், சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம்.
5 lakh subscriber.
அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக நம்ம வந்து ரொம்ப கிராண்டாலாம் கொண்டாடல, சின்னதாக ஒரு அரை கிலோ கேக்கை வாங்கி நம்ம வந்து நம்ம ஃபேமிலியோட வந்து கட் பண்ண போகிறோம். என்ன பிரீதா?
Okay,
நம்ம கூட செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எங்களுக்காக பிரீதா வந்து வந்திருக்காங்க. திண்டுக்கல்ல இருந்து காலையில வந்துட்டால. மணி பார்த்தீங்கன்னா 8.
8.
இந்த மணிக்கு இந்த பிள்ளைய நாங்கள் விடலை, போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்காள்.
ஆமா
நாங்கள் தான் இரு இருன்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். நீங்கள் அதை பற்றின vlog தான் பார்க்க போறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க.
இதுதான் நம்ம வந்து 5 lakh subscriber செலிப்ரேஷனுக்கு வாங்கியிருக்க கேக்கு. ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். என்னை விட நல்லா தான் இருக்கு.
என்ன இது இவங்க எழுதுனது,
ஏன்னா நான் எழுதலை, அவங்க எழுதுனாங்க, கடைக்காரங்களே எழுதுனாங்க.
கடைக்காரங்களே எழுதி கொடுத்துருக்காங்க.
ஆனால் என்ன எழுதியிருக்காங்கன்னு எனக்கே தெரியல.
வாங்க
அது அழகாக 500K 500ன்னு போட்டு கே போட்டு தான் முடிஞ்சுது.
500 இல்லை, கொஞ்சம் பெரிய கேக்காக
சூப்பராக இருந்தது.
வாங்க, யூடியூப் சிம்பிள்ல ஜாம் வச்சு
இருந்தா வாங்க. நம்ம 100K சப்ஸ்கிரைபருக்கு அப்படி தானேங்க பண்ணோம், ஞாபகம் இருக்கா?
கொடு. புரியல, என்னது?
100K செலிப்ரேஷனுக்கு நம்ம யூடியூப் லோகோ வச்சு தானே பண்ணோம்,
ஆ ஆமாம், இருக்கு இருக்கு.
ஞாபகம் இருக்கா?
உட்காருங்க.
நீங்க வாங்க மேடம், எங்க
உட்காரு உட்காரு உட்காரு.
அதான் உட்காடுறேன்.
போறீங்க?
ஃப்ரேம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க, எல்லாரும் தெரியும்.
கரெக்டாக தான் இருக்கு. இந்த கத்தி எழுதுற இருக்கு.
சிவாஜி வா. Happy birthday to you.
Robert Meena YouTube channel.
இதை நீ தின்னலாமா?
தின்னலாமா சொல்லக்கூடாது, சாப்பிடலாமா சொல்லணும்.
இப்படி எங்க
இங்க இருக்குங்க.
படு படு.
கிட்டத்தட்ட இந்த சேனலுக்கு 5 வருட 5 வயதாயிருக்கு.
இல்லை
4 வருஷம், 4 வருஷங்க.
சரி, சோஃபாலே எல்லாம்
தெரியுது இல்லை தெரியுதான்னு பாரு.
தின்னுங்க.
அப்படி சொல்லு.
தெரியாதுங்க,
தெரியுது.
நீங்கள் இன்னும் கொஞ்சம் உள்ள வரணும். சைடாகவே போங்க.
அதுக்கு வேலை முடிஞ்சு.
பெட்டி கீழே.
ஆன்லான இருக்கு.
ஒரு ஆளு வெட்டுறேன்.
நேரம் சொல்லாதீங்கடா இல்லையா?
இல்ல இல்ல.
பார்த்துக்கிட்டேன். இன்னையோட சரிடா, உங்க வீட்டுக்கே நான் வரமாட்டேன்டா.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. ஏய் திரும்ப
இங்கே யோசிங்க, அம்மா பாரு, இங்கே அத்தை மட்டில் உட்காந்துக்க, அத்தை மட்டில் உட்காந்துக்க.
வா வா, கேக் வெட்டல, கேக் வெட்டல, கேக் வெட்டல.
ஃபேன் போட்டுருக்கிறதுனால எப்பயுமே
இந்த வந்து இந்த
ஆஃப் பண்ணி விட்றா.
அதுக்கு நான் தான்
வந்து
ஆக மொத்தம் புருஷனும் பொண்டாட்டியும் எந்திரிக்க மாட்டாங்க.
இந்த வந்து
எப்போவுமே நீங்கள் தவறான நேரத்தில் வர்றீங்க. இன்னைக்கு மட்டும் ஏன் சரியான நேரத்தில் வந்தீங்க?
அதுதான் நாங்க.
லேட் ஆயிடுச்சு வீட்டில் இருந்தேன்.
இல்ல அதுதான் நாங்க. நம்ம வந்து
கூடவா?
ஏ ஊதக்கூடாது.
அப்பா சொல்ல போகுது.
ஒரு அம்மா சொல்ற போகுது.
ம், கை தட்டு, கிளாப் பண்ணு.
நம்ம வந்து கேக் வந்து கட் பண்ணிடலாம். ஊத போறான் தம்பி.
ஏ happy birthday to
ஏ வெட்டு வெட்டு வெட்டு.
இது போட எடு
congratulations.
வெட்டு போடு.
Thank you.
கொடு கொடு கொடு.
RobertMeena சேனலுக்கு வந்து வாழ்த்துக்கள். யோஜி
யோசி அங்க அத்தை கை கொடு.
ஏஜி ஏஜி, அத்தை கை கொடு, அத்தை கை கொடு. ஆ வெட்டு, கேக் வெட்டு.
சரி, கேக் வெட்டலாம்.
தம்பிக்கு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க,
ஏ
ஏ
தம்பி வந்து ஏன் நொட்டாங்கையிலே யூஸ் பண்றான் அப்படின்னு. அவனுக்கு லெஃப்ட் தான் வரும்.
தலை ரெட்டு.
ஏய், கரெக்டாக வெட்டு. பிடிச்சிட்டு
எடு, ஊட்டி விடு.
எடு, கையில் எடு, கையில் எடுத்து அத்தைக்கு ஊட்டி விடு, எடுத்து அத்தைக்கு ஊட்டி விடு,
இதை கையில் எடு.
டக்குன்னு கல்யாணத்தை முடித்த, கல்யாணத்தை முடித்து பொம்பளை பிள்ளைய பெற்று கொடுத்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேத்த.
அத்தைக்கு ஊட்டி விடு. ஏ அப்பாக்கு அப்பாக்கு அப்பா.
ஏ அப்பாக்கு அப்பாக்கு
ஏடி அம்மா
அம்மாக்கு
அம்மா அம்மா அம்மா.
கீழே போட.
thank you, welcome.
எடுத்துறேன்.
கேக் வெட்டியாச்சு.
ஏ அப்ப கூடாது.
அப்புறம் வாழ்த்துக்கள்.
ஐயோ
நன்றி.
இந்த இயருக்கு வாட்டி
இங்க பாரு.
1 million.
என்னது 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் அடைய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. இந்தா.
யோஜி மீச போட்டாச்சு.
ஏ
ஐயோ ஏ அடிக்கக்கூடாது அத்தைய.
அடிச்சிட்டியா?
நீ அத்தைக்கு அப்பி விடு.
நீ எடுத்து அப்பி விட்றா.
நீ எடுத்து அப்பி விடு. கிரீமா வந்துருச்சு.
ம்,
வாழ்த்துக்கள்.
யாருக்கு? உனக்கு தானே.
உங்களுக்கு
என்னமோ நீ என்ன ஊரா வீட்டு பாய் மாதிரியே பேசிருக்க. ஊ கோய் நல்லா அப்பிட்டியா பிரீதா.
யாருக்கு
ஏய் என்ன எதுக்குல எனக்கு எதுக்குல அப்பிட்ட?
எல்லாரும் இப்படி போட்டு
பாப்பா போவாங்க பாப்பா.
அப்படியே வா வா வா.
வேணாம் வேணாங்க.
சரி, ஒரே ஒரு உருளைக்கு போகுது. இங்கே இங்கே
அவங்க அப்பா அம்மா அங்க
அப்புறம்
அம்மா ரொம்ப கூடாது, அத்தைக்கு தான்
ஓகே.
அத்தை கேப்பிடு, அத்தை கேப்பிடு, அத்தை கேப்பிடு.
அங்க பாருங்க எல்லாரும், அங்க பாருங்க.
ஃபோட்டோ அப்படியே அப்படியே ஒரு ஃபோட்டோ.
நம்ம வந்து
அண்ணே, ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடுண்ணே.
ஆ.
ஆயிடுச்சு அண்ணே. ம்.
இது கால முட்டி கொடுக்க.
வந்துட்டு இருக்கோம்.
ஆ சரி, நான் கிளம்பிட்டேண்ணா. ஆ ம் வந்துடுறேன்.
அப்படியே அங்கே பாருங்க
ம்
இப்படி இப்படி வேற ஒன்றும் இல்லை, பயந்துடாதீங்க.
ஆ
ஃபோட்டோ எடுக்க யாரும் இல்லை, அதனால எங்களுக்கு நாங்களே ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் தம்ப்நெயிலுக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
நாங்களே வச்சு நாங்களே எடுத்துக்கிறோம்.
என்னடா திடீர்னு இப்படி அடிக்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க, பார்க்காதீங்க.
போடு போடு வட்டுடு.
பிரீத்தா நிற்கிறது தெரியுதாங்க?
ஆ தெரியும். ஆத்தாடி.
இது வந்து உங்களுக்கு, நீங்கள் இல்லாமல் நாங்கள் இந்த இடத்துல இல்லை. ஏங்க
ம்
எங்க கேக்கு
என் மூக்கில் இருக்க எடுத்து
இந்த எடுத்துக்கிறேன்
தொடச்சுட சொல்லு.
இதான் அடுத்து அடுத்து தாங்க.
இங்கே வந்துட்டான் ஒருத்தன் எங்கள் அப்புறத்துக்கு.
போடா அங்கிட்டு, நான் மூஞ்சி கழுவிட்டு வரேன்டா.
ஏ பாப்பா, அது கழுவாத, தொடக்கிறேன் பாப்பா.
ம் ம்.
தொடச்சிட்டு அப்புறம் கழுவு.
அந்த அழுக்கு துணி இருக்கு.
வேண்டாம், என் முடியெல்லாம் என் வேண்டாம் அப்பி விட்டது.
ம்
போதுங்க.
போடு
கரெக்டாக திங்கிறப்ப மட்டும் எடுத்துருக்கே.
ஏங்க நீங்கள் திங்கிற வீடியோ தாங்க நல்லா இருக்கும்.
தள்ளி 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 வச்சுட்டு போய் வச்சுட்டு துணி எதாவது எடுத்து கொடு.
பிரீதா பாப்பா கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறோம். டயர்டாகிட்டு
பட வந்துட்டேன்.
வந்துட்டேன்டா நானே.
வந்துட்டேன்டா அப்புறத்துக்கு பிடிச்சி இவனுக்கு அப்பி விடுங்கடா.
டிஷ்யூ இருந்துச்சு பாருங்க, மேக்கப் கிட்ல வச்சிருக்கேன் பாருங்க.
என்ன அது?
டிஷ்யூ டிஷ்யூவும் இருக்கு, கிளாத் டிஷ்யூவும் இருக்கு, எடுத்துக்க, எது வேணா எடுத்துக்கோ.
தொடக்கிறேன். தொடக்கிறேன்.
நீ கொடு, துடைக்கணுமா இப்ப இதை? கை கொடு. தொடச்சிடுறா. போ.
சொல்லு ஃபர்ஸ்ட், நீ தானே தப்புனேன்னு சொல்லு.
அப்படி சொல்லக்கூடாது, நீங்க தானே சாப்பிட்டீங்க.
போச்சுடி.
போய் போய் மூஞ்சி தொடச்சிட்டு கிளம்பலாம், ஓடு.
அத்தனை ஊரை சுட்டுட்டாங்க.
அத்தை தான் அப்பி விட்டாங்களா? ஆ சரி.
எப்ப அங்க பாரு ஆள் பள்ளி.
பள்ளி வந்துருச்சா? சரிப்பா.
நடிக்காத என்ன என்னமோ நீ என்னமோ எங்க வீட்டை விட்டு போற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்ப. இப்பத்தேன் நம்ம வந்து இந்த பிளே வந்து விடுறதுக்காக வந்து கிளம்பிட்டோம். சரி நடிக்காதவா, எங்க வீட்டை விட்டு போறனால இல்ல, இன்னொன்னு ஒண்ணு ஆக்சிடென்ட் ஒண்ணு நடந்துருச்சு, அதனால போலாம்.
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால
இப்ப எடுக்கலப்பா.
போட்டிருக்கு தெரியுதா?
இப்போ வேணாம்ப்பா, இப்போ சாவி இல்லை அந்த வண்டியில்,
இப்போ நாங்கள் வந்து ஒரு பேக்கரிக்கு
பேக்கரி
சாவி இல்லை, நாளைக்கு
வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா டீ சாப்பிட்டு லெமன் டீ பன்னு எல்லாமே வாங்கியிருக்கோம்.
சாவியா? ஓ சாவி அப்பா, வண்டி சாவி இல்லப்பா, கார் சாவி.
எனக்கு எதுவுமே வாங்கி தரல,
இவங்க வந்து டீ டோட்டல் டீ டோட்டலர்.
யோஜி ஒரு 2 நிமிஷம் இருசாமி, அம்மா வீடியோ எடுத்துக்கிறேன், நீ தங்கம் கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க. அவன் மூஞ்சியை காமி, அவன் மூஞ்சியை
பண்ணு கேட்டேன்.
சாப்பிடு
அடுத்து
என்னப்பா?
அடுத்து பிரீதாவை இறக்கி விட்டுட்டு நம்ம வந்து போகணும்.
ம்
செருப்பு இல்லை, கருவாக்கு.
லெமன் டீ சாப்பிடுவோம்லடா.
அதனால வாங்க போறோம்.
செருப்பு வாங்கிட்டு பிரீதாவை இறக்கி விட்டு
எங்க?
கடை பூட்டிடுவாங்க, நம்ம போக மாட்டியும்.
கூட்டிடுவாங்களா? சரி, இதில் அழகா இருக்கு என்ன?
நாளை பார்த்துக்கலாம்.
என்னையா
இந்த நாய் பாருங்க, இந்த நாய் பாருங்க, பிரீதா மேல எவ்வளவு பாசமா இருக்குன்னு.
போகவே டைமே இல்லை எங்கேயுமே.
கூட்டு போல உங்க அம்மாவை.
கூட்டு போறேன்.
3 ஊசி போட்டிருக்கேன்ப்பா, 3 ஊசி போட்டேன்.
ம் அதானே அடுத்த டேட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு போகணும். இந்த டேட்டு விட்டாச்சு.
இவ்வளோ நேரமா பாப்பா அங்கே பாரு, ஒரு செருப்பை கடிக்குதா காலை கடிக்குதான்னு தெரியல.
ம்
இது 2 நாளாக மழைக்கு இடம் இல்லைன்னு என்கிட்ட ஓடி போயிடுச்சுங்க.
யோகித், யார் வீடு இது? ஆட்டுக்குட்டியை காணோம்.
ஆட்டுக்குட்டியா பிரித்தா போன் வச்சிருக்கிறா. யோகித்து தானே இருந்தா அதை நேற்று காமிச்சாங்க பாரு பாரு. குட்டி பையன் பார்க்கறத பாருப்பா, நான் பேசுறது இன்ட்ரெஸ்டா அப்படின்றா பிரித்தா.
ஆமா ஆமா, சரி போயிட்டுறேன், பாய்.
ம் பாய்.
பிரீதா கொண்டு வந்து வீட்டில் விட்டாச்சு. போயிட்டு வரமா.
ஆ சரிப்பா.
இப்போ தான் வீட்டுக்கு வந்து வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா 11:05. மணி பார்த்தீங்கன்னா 11:05. இப்போ தான் வீட்டுக்கு வந்து வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.